இன்றைக்கு அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நமக்கும் ஒரு கட்டளையை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த கட்டளையை எடுத்து வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 15வது வசனத்தை ஒருவர் வாசிக்க நாம் யாவரும் கேட்கலாம்.
பின்பு அவர் அவர்களை நோக்கி,
பின்பு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களை நோக்கி,
நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்.
நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் அதை ஏகமாய் நம்ம வாசிக்கலாமா? ஆமென். சிஸ்டர் மைக்கில் வாசிக்கும் பொழுது எல்லாரும் ஏகமாய் சிஸ்டரோடு கூட பின்தொடர்ந்து கொள்ளுங்கள்.
பின்பு அவர் அவர்களை நோக்கி,
பின்பு அவர் அவர்களை நோக்கி,
நீங்கள் உலகமெங்கும் போய்,
நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும்
சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்.
சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். பக்கத்தில் இருக்கவங்களுடைய கைகளை பிடிங்களேன், அவங்களுடைய முகத்தை பாருங்களேன். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற கட்டளை சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும். ஹல்லேலூயா.